சும்மா
அளவாக வச்சுருக்கீங்களா?
ஆ,
பாருங்க, ஆயா களி கிண்டு போகிறாங்க. இப்போ அளவாக வச்சுருக்காங்க. எவ்வளோக்கு எவ்வளோங்கம்மா?
ஒரு சொம்பு தண்ணிக்கு ஒரு கரண்டி நொய்.
ஒரு சொம்புக்கு ஒரு கரண்டி தானா?
ஆமாம், திராகு
ஆ ஆ அது எனக்கு ஆரி மாவுங்களா? இல்லையா?
நொய், அரிசி நொய்.
அரிசி நொய்யா?
ம்,
ஓ, புழுங்கலரிசியா பச்சரிசிங்களா?
புழுங்கல்.
புழுங்கலரிசி நொய் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சொம்பு தண்ணிக்கு ஒரு கரண்டி நொய் அரிசி புழுங்கலரிசி போட்டு பாருங்கள், அது கொதிக்குது.
ஆ, ஒரு நொய் மா.
நல்லா வேக விடுறது. நல்லா வெந்த பின்னாடி இப்போ மாவு கொட்டி சூப்பராக களி கிண்ட போகிறாங்க ஆயா. களி மாவு கேழ்வரகு மாவாங்கம்மா.
ஆமாம்,
பாருங்க, கேழ்வரகு மாவு. வில்லேஜிலலாம் இது தாங்க தங்கம் உங்களுக்கு. இதுக்கு நிகர் எதுவும் இல்லை. டவுன்லலாம் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு ஹாஸ்பிட்டலில் தான் கொண்டு போய் கொட்டுறோம் அரிசி. இது சாப்பிட்டா நோயே வராது. எனக்கு மொதல் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னே வயிற்று வலி வந்து விடாத இந்த கேழ்வரகு களி செஞ்சு ஒரு வருஷத்துக்கு முன்னே ச விடாத சாப்பிட்டேன். ஒரு மூணு மாதம் நைட்டு பகல் ரொட்டி கஞ்சி அப்படின்னு விடாத சாப்பிட்டு அது மாத்திரை மருந்து இல்லாத சரியாயிடுச்சு. திரும்பவும் அதே வயிற்று வலி ட்ரபுள் ஒரு வாரமாக இருக்குது, பத்து நாளாக. திரும்பவும் இப்போ காரி அரைச்சி இது மாதிரி செய்யணும். இப்போ ஆயா வந்து கேட்டேன் நான், எனக்காக செஞ்சு தர்றாங்க ஆயா. இப்போ பாவம் அவங்களுக்கு கஷ்டம், எனக்கும் அவங்களுக்கு கால் வலி வேறு. உங்களுக்கு என்னம்மா ஏஜ் ஆகுது?
எண்பத்தி நாலு.
எண்பத்தி நாலு. நல்லா பேசுங்க சத்தமா.
என்ன எண்பத்தி நாலு.
எண்பத்தி நாலு வயசாகி யார் வந்தாலும் பாவம் அவங்க தான் சமையல் பண்ணுறாங்க. பேத்திங்க வந்தாலும் சரி, எங்கள் பேத்திங்க வந்தாலும் சரி, பெரிய பேத்தி சின்ன பேத்தி, எங்கள் சம்பந்தி அம்மா வெள்ளிக்கிழமானா சாயந்தரம் வந்துடுறாங்க. வந்துட்டாங்கன்னா சனி ஞாயிறு ஃபுல்லாக இங்கே இருந்துட்டு இன்றைக்கி நைட்டு சாப்பிட்டு கிளம்புவாங்க, ஆஃபீஸ் போயிடுவாங்க.
நான் இருக்கிற
ஆனால் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வந்துட்டு இந்த களியெல்லாம் அவங்க தான் செஞ்சு தர்றது. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை கறி என்ன கறி வேணுமோ எடுத்துகிட்டு வந்து அவங்களே செஞ்சு, இன்றைக்கி கூட சண்டே காலையிலே ஈரல் எடுத்துகிட்டு வந்து அப்படியே மிளகு சீரகம் போட்டு வறுத்து காலையில் டிஃபனுக்கே சாப்பிட்டாங்களாம். மத்தியானம் இந்த களிக்கு என்ன குழம்புங்கம்மா?
பருப்பு, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, தக்காளி.
ஆ ஆ பாருங்க, களிக்கு என்ன குழம்புனா கொத்தமல்லி தழை, பருப்பு, தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் போட்டு கடைஞ்சி தாளித்து வச்சுருக்காங்க.
ம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு.
சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு களிக்கு. நான் வந்து களி வேணுமானே, இங்கே விருந்தாளியாக வந்திருக்கீங்க, நான் எப்படி களி செஞ்சு தர்றதுன்னு ஒரே தொல்லை. அது சரி, சத்து மாவு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் சத்து மாவு குடித்தா அதே எனக்கு வயிறு திம்முன்னு இருக்குது. அதனால் எங்கள் சம்மந்தி அம்மாவும் களி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு சுகர் இருக்குது. அதனால் எனக்கு சின்னதாக ஒரு உருண்டை செஞ்சு கொடுங்கம்மான்னு. இப்போ அது நல்லா வேகணுமாம்மா?
ஆமாம்,
கையில் எடுத்து நிமிட்டுனா வெந்திருக்கணும். ஆ
அதே குழம்பிடும். குழம்பிட்டதும் மாவு கொட்டி
ஆ இப்போ இந்த மாவு எவ்வளோ அளவு?
திட்டமாக போட்டுக்கிறது, அளவெல்லாம் கிடையாது.
அளவெல்லாம் கிடையாதுங்களா?
சும்மா ரெண்டு குத்து வாரி போட்டால் அதே சரியாக போயிடும்.
ஆ
இல்லைன்னா மேலே சுடு தண்ணி வச்சோம்னா கெட்டியாக போயிடுச்சுன்னா அதை ஊற்றி கிளறிக்கலாம்.
ஆ ஊற்றி கிளறணும். இன்னைக்கு ஆயா கிளறத பார்த்துட்டு நானும் எங்கள் பேத்தி ஃபிஃப்த்து வந்துட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் எனக்கு களி கிண்டவே தெரில. களி கிண்டனா ஒரு உருண்டையில் பத்து கட்டி இருக்குது, கிண்டவே தெரியல இன்றைக்கி. அதுக்காகவே இந்த வீடியோ எடுத்து வச்சுட்டு ஆயா களி கிண்டக்குள்ளெல்லாம் இந்த வீடியோ போட்டு பார்த்து களி கிண்டிடணும் எப்படியாவது வெற்றிகரமாக. இங்கே பாருங்க மாவு போடுறாங்க இப்போ.
ஐயோ
ஆ அது கொல கொலன்னு ஆயிடுச்சுங்களா, வெந்துருச்சு. ரெண்டு கை அப்படியே உள்ளே விட்றாங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு ஸ்டவ்வை பாருங்க மாவு எப்படி விட்றாங்க.
ஆ சரி
ஒரு டம்ளர் நிறைய போட்டிருப்பீங்களாம்மா?
போட்டிருக்கோம்.
ஆ ஒரு டம்ளர் மாவு. இப்போ இது இவ்வளோ அப்படியே கொதிக்கிறது தான்.
ஆமாம்,
பார்க்கலாம் இது எப்படி தான் கொதிச்சு. நானும் தான் இப்படியே தான் விட்றேன். கடிச்சா கட்டி ஆகிடுதெல்லாம்.
ஏன்னா கோதுமை மாவு இருந்தால் அப்படி தாங்க கட்டி ஆயிடுச்சுங்க.
ஆ
இது கூட ஆயிடுது.
இருந்தாலும் ரொம்ப ஆகிடுதுங்கம்மா எனக்கு. ஆ அணைஞ்சிடுச்சுங்கம்மா. பார்த்து பற்ற வைங்க, அதில் பற்ற வைங்க.
இந்த அடுப்பு தான் லாய்க்கு.
ஆ இது ஸ்லோ பண்ண அணை இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணுங்க ஃபஸ்ட்டு.
அப்படி தான் விட்டே போய் எங்கன்னா உட்காந்துக்கிறது.
அம்மா அம்மா அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கம்மா, அவ்வளோதான்.
இப்படி விட்டோம்னா அது பாட்டுக்கு
ஆ ஸ்லோ பண்ணி விட்டா வெந்துகிட்ருக்கோம்.
வெந்துடும்.
எவ்வளோ நேரம் இருக்கணுங்க?
ஒரு பத்து நிமிஷம் வேகும், மாவு வேகணும்.
ஆ ஸ்லோவ்லேயே. ஆ வேகுது பாருங்கம்மா, அதே உள்ளே போயிடும்.
இல்லை அதே வெந்துடும்.
ஆஹா ஆ உள்ளே போயிடுச்சு போயிடுச்சு. பொங்க வருதுமா, பொங்க வருது.
வயசு வராது.
வராதுங்களா?
ஆ
அப்படி தான் வேகணும். ஏன்னா அப்போ தான் மாவு முழுகுனாதான் நல்லா வேகும்.
ம் வேகும். கூட இது என்ன பண்ணுறது தெரியல, தனித்தனியாக இருக்குது.
அதான்
என்ன பண்ணுறது,
ஆயாலாம் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸு, எண்பத்தி நாலு வயசு ஆகுது. அவங்களே இப்போ இந்த மாவெல்லாம் கட்டி கட்டி ஆயிடுமா என்னான்னு தெரிலன்றாங்க.
பயப்படணும்.
தனியாக நிற்கிதான்.
உண்டே நிற்கணும்.
நல்லா வேகட்டுங்க, வந்து பின்னாடி பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க அனைவரும், களி பிடிக்கிறவங்களெல்லாம், ஒரு புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ
களி பிடிக்கிறவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். எங்கள் வில்லேஜ் வீட்டில் ஆயா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். ஆயா வீ வீட்டில் களி எப்படி செய்கிறாங்க, இவ்வளோ வயசாகி கூட எவ்வளோ ஆக்டிவாக எவ்வளோ சந்தோஷமாக இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. இப்போ ஒரு லைக் பண்ணி விடுங்க எல்லோரும். நல்லா வேகட்டும் பார்க்கலாம்.
எப்ப சொன்னீங்க?
சாயந்தரம். சரி
நான் உங்ககிட்ட கொடுத்து.
சரி இரு, ஆயா களிக்கின்றாங்க, நான் எடுத்துகிட்டு பேசுகிறேன். அப்படியே லைன்லேயே கூட இருங்க. ஆ கிண்டுங்கம்மா.
லைனில் எவ்வளோ நேரம்
சரி கட் பண்ணுறேன், அப்புறம் பண்ணுறேன்.
கட்டியாகுதோ என்னன்னு பயமாக இருக்குது. நீங்கள் வேறு, நான் இல்லாத போது செஞ்சால் கட்டி வராது. யாரும்
நீங்கள் ஒன்றும் இல்லாத போய் கிளறுங்க. அதெல்லாம் கட்டி இல்லை உங்களோடவா. பாருங்க அவ்வளோ சூப்பர். ஓ இந்த ஸ்பீடு தான் கட்டி எல்லாம் உடையிறது. இந்த ஸ்பீடு வரணும் களி கிண்டுனா. பாருங்க எப்படி கிண்டுறாங்க. குண்டான சாய்ச்சி எவ்வளோ அழகாக களி கிண்டுறாங்க. இப்படி கிண்டுனா தான் வந்து கட்டி விழுவாது. தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டு அந்த அனல்லையே கிண்டணும். நல்லா பத்து நிமிஷம் வேக விட்டாங்க. ஆஃப் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். களி வெந்துருச்சு. இப்போ
கைக்கு அனல் அடிக்குதுல்ல.
இப்போ கட்டியில்லா கலரணும். குண்டானை சாய்ச்சி பிடிச்சிட்டு அப்போ தான்
நான் கீழே இருந்தால் தேவை வச்சுன்னு கலருவோம் இப்போலாம். இது எந்த பெருமனுக்குது இப்போல்லாம்.
அந்த குருமனை வச்சு இடுக்கி இடுக்கா இடுக்கு வச்சு நல்லா கொம்புலேயே காலை மேய்ச்சிட்டு சும்மா ரெண்டு துடுப்பு ரெண்டு துடுப்பு வச்சு இப்படி அப்படியும் கிண்டுவாங்க.
ஆ இடிக்க ஆ வச்சு கொம்புலே மேய்ச்சிக்கிட்டு. ஆமாம் ஆமாம்,
அதுதான் அருமையான களி.
செய்வாங்க, அருமையாக இருக்கும்.
அது பெரிய பானை வச்சு கிண்டுவாங்க, சட்டியில் கிண்டுவாங்க அங்கெல்லாம் இல்லை.
அதோட பானை சட்டியில் தான்.
ஆ இது நம்ம மாதிரி இவ்வளோண்டு செய்கிறதுக்கு இந்த மத்து.
இது இவ்வளோ செய்யறதுக்கு என்னத்துக்கு பண்ணுறது?
இருந்தாலும் மத்தில் கூட இப்படி செய்யணும்.
கோழி கூட கீது எடுத்து போட்டேன் நான் அன்றைக்கி அடுப்பில் வச்சுட்டேன்.
கோழியா ஏங்கம்மா வச்சுருந்தா யாருக்காவது குத்துருந்தா கூட ஆயிருந்துக்குல்ல.
ம் ம்
பாருங்க.
சும்மா என்னத்துக்கு எல்லாம் அடுப்பாக தெரியுது.
ஆ ம் கிண்டிட்டாங்க. ஆஃப் ஆயிடுச்சு, ஆஃப் ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிட்டு தண்ணி ஒரு குண்டானில் ரெடியாக வச்சுக்கணும். தண்ணி கரண்டி. ஆயா என்ன மாதிரி துடைக்கிறாங்க பாருங்க. நான் சமையல் பண்ணால் எனக்கு அந்த அடுப்பு நீட்டாக இருந்தால் தான்மா வேலையே ஓடும்.
ஆமாம், நீட்டாக இருந்தால் தான் நல்லா.
எங்கே போனாலும் சரி அடுப்பு துடைச்சிருவேன். எனக்கு அந்த அடுப்பு நீட்டாக இருக்கணும். அது தொட்டு பார்த்தா கையில் ஒட்டக்கூடாதாங்கம்மா.
ஆ, ஓட்டக்கூடாது.
ஆ தொட்டு பார்க்கக்குள்ள கையில் ஒட்டாது இருந்தால் தான் களி வெந்துருச்சு.
இன்னும் கூட கெட்டியாக கலரில் நல்லா கேட்குது, அது ஜீரணம் ஆகாது.
ஆ ஆ ஆ ஜீரணம் ஆகாது. கொஞ்சம் இலக்கமாக கிளறுனா நைட் டைமில் கி இன்னும் கொஞ்சம் கெட்டியாக கிண்டு
ம் அது கொஞ்ச நேரம் இருந்து அப்புறமா இந்த கழிக்கூழ தண்ணியில் போட்டோம்னா சுத்தம்.
அப்படியே ஊறிட்டு கிடக்கும். அவ்வளோதான். இப்போல்லாம் வலிச்சு விட்டு உருண்டை எப்படி பிடிப்பாங்கன்னு பார்க்கலாம். நல்லா வலிச்சு ஒரு பக்கமாக வச்சுட்டு ஆ களி பாருங்க. பார்க்கக்குள்ளே நல்லா இலக்கமாக நல்லா இருக்கு பாருங்க. இப்போ அது ஏதாவது ஒரு குண்டானில் போய் உருட்டுவாங்க. கிண்ணத்தில் அதை போட்டு. ஆ களி குண்டான் உருட்டுறதுக்கு வருது. ஆ வருங்க.
அது எடுத்துடணும்.
ஓ தண்ணி தொட்டு பண்ணிக்கணும், இல்லை களி ஒட்டிக்கும். அதனால் கரண்டிலையும் அது கிளறி இறக்குன பின்னாடி இப்படி செய்கிறாங்க. ம் போதுங்க, ரெண்டு கரண்டி போட்டாங்க. உங்கள் கையில் உங்கள் பாருங்க, செம்ம செம்ம. ஆயா உருண்டை சூப்பராக பிடிக்கிறாங்க பாருங்க. அங்கே பாருங்க பிடிச்சிட்டாங்க. அந்த உருண்டை சான்ஸே இல்லை. தலைகீழ கூட நமக்கெல்லாம் அந்த உருட்டுற உருண்டை பாருங்களேன் என்ன ஸ்டைலாக உருட்டுறாங்கன்னு. உருட்ட போகிறாங்க பாருங்க. எல்லாம் நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டனால களி ஆளுக்கு கொஞ்சம். அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக உருட்டுறாங்க பாருங்க. ஆஹா, நமக்கெல்லாம் இது வரவே வராது. சூப்பராக உருட்டிட்டாங்க பாருங்க. ஆ ரெண்டு உருண்டை சூப்பர் களி உருட்டியாச்சு. இப்போ அது மிச்சம் மீதியெல்லாம் வலிச்சு போட்டு ஒரு குட்டியாக ஒரு உருண்டை, அவ்வளோதான், வேஸ்ட்டே பண்ண முடியாது. பாருங்கள், அதெல்லாம் வலிச்சு போட்டுருவாங்க தண்ணி தொட்டு தொட்டு. களி அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இதில் சுட சுட குழம்பு ஊற்றி சாப்பிட்டா செம்ம சூப்பர். இதுக்கெல்லாம் மட்டனு சிக்கனு எதுவும் வேலைக்கு ஆகாது.
ஆ
இந்த களிக்கு ஈடு எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த களி கிண்டி நாட்டுக்கோழி குழம்பு வச்சு சாப்பிட்ணும், செம்ம செம்மையாக இருக்கும். கடலக்கொட்டை சட்னி வில்லேஜிலெல்லாம் கடலக்கொட்டை சட்னி, கடலக்கொட்டை சட்னி தான் களின்னா.
ம் சரி
மூட்டை மூட்டையாக கடலக்காய் பிடிச்சி போட்டு வச்சுக்குவாங்க. விலைக்குள்ளே அவங்கக்கிட்ட இல்லைனாலும் வாங்கி மூட்டை பிடிச்சி வச்சுருவாங்க. வேணுக்குள்ளே டொடக்கு டொடக்கு டொடக்குன்னு உரித்து வறுத்து உடனே சட்னி அரைச்சிருவாங்க. களி பார்த்திங்களா எவ்வளோ சூப்பர் களி. இந்த களி எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க எல்லாத்தையும் வலிச்சு ஒரு உருண்டை பண்ணிட்டாங்க பாருங்க. ஆயா செமையாக பிடிக்கிறாங்க. ஆ செம செம. அவ்வளோதான் களி உருண்டை ரெடி. ஆயா உருண்டை ஆயா பாருங்க என்ன சூப்பராக களி. அது கொதிக்கிறத அவ்வளோ அழகாக. ஆ அதில் கொஞ்சம் குழம்பு ஊற்றுங்கம்மா. இது யார் சாப்பிட போகிறா? எனக்கு அவ்வளோ பெருசாக.
யாருனாலும் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ குழம்பு ஊற்றுங்க கொஞ்சம். பாருங்க, எனக்கு இல்லை வீடியோ.
ம் சாப்பிடுங்க.
களி உருண்டை ரெடி. செம்ம சூப்பராக பாருங்கள் ஆயா செஞ்சது களி. வில்லேஜ்னால் வில்லேஜ் தான், டவுனுன்னா டவுனு தான். யாருக்காவது இந்த மாதிரி களி கிண்ட தெரியுமா? இப்படி ஒரு உருண்டை பிடிக்க தெரியுமா? டவுனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கட்டி இல்லை, எவ்வளோ சாஃப்டாக வந்துருச்சு பாருங்க. சூப்பராக இந்த களி யார் யாருக்கு பிடிக்கும்னு லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சுட சுட ஆவி பறக்க களி சாப்பிட்லாம். வாழ்க்கையில் அவ்வளோ வயசாயிட்டு களி கிண்டி அவங்க அதுக்கே வந்துடுறதுங்க. சனி ஞாயிறானா சூப்பராக. எங்கள் காணுமே எங்கள் சம்மந்தி அம்மாவை பாத்ரூம் போயிருக்கான் பாவம், களி கிண்டி டயர்டாயிட்டாங்க பாருங்க. எவ்வளோ கஷ்டம். எங்கள் சம்மந்தி அம்மா பாத்ரூம் போயிட்டாங்களாட்டுருக்குது. இப்படி கிண்டி கொடுத்தா சாப்பிட்டு படுத்துருவாங்க. அதுக்கு தான் அவங்க சனி ஞாயிறு இங்கே வந்துடும் பாருங்க.
சூப்பராக களி சாப்பிட்லாம் வாங்க. செம்மையாக களி பாருங்க, ஆயா செஞ்சு கொடுத்துருக்காங்க. செம்மையாக களி சாப்பிட்லாம். இந்த குழம்பே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். களி பாருங்க, அப்படியே பஞ்சு மாதிரி. குழம்புக்கும் களிக்கும் அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம இந்த மாதிரி களி இந்த குழம்பெல்லாம் சாப்பிட்டோம்னா எந்த நோயுமே வராது. இங்கெல்லாம் இருக்கிறவங்களுக்கு அதிக நோய் வராதுக்கு காரணம் இந்த களி தான். களி தான் மருந்தே. செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க களி சாப்பிட்லாம்.